அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நஅமதுஹு ஸல்லி அலா ரசூலே கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அய்யுஹன் நாசு தூபு இலல்லாஹி ஃபஇன்னி அதூபு ஃபில் யௌமி இலைஹி மியத மர்ரா. சதக ரசூலு நபியுல் கரீம். அகில அண்ட சராசரங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக வல்லோனுக்கே அனைத்து புகழும் உரிதாகட்டுமாக. ஆமீன். இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டமாகிறது எத்திசையிலும் பாவங்களாக சூழப்பட்டுள்ளது. ஆகையால் நாம் அந்த பாவங்களை விட்டும் மிக பாதுகாப்பாக பேணிக்கொள்ள வேண்டும். அந்த பாவங்களை விட்டும் நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். எப்படி என்று சொன்னால் இமாமுன் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பாதையிலே நடந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பகுதியிலே ஒரு வீட்டிலே ஒரு மனிதருக்கு வஃபாத் ஆகிவிட்டார்கள். அந்த வஃபாத்தான மனிதருக்கு தஃபன் செய்வதற்காக வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் அந்த மௌத்தான மனிதரை பார்த்து கொண்டிருக்கிறார். அதை ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கேட்கிறார்கள், ஓ மனிதரே, நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்ட பொழுது அந்த மனிதர் சொன்னார், அந்த மையத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது இமாமுன் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி சொன்னார்கள், அந்த மனிதர் வஃபாத் ஆகிவிட்டார், இனிமேல் எந்த அமலும் அவர் செய்ய முடியாது, அவருடைய பாவங்களுக்கான வேதனை அவருடைய கபரிலே வழங்கப்படும் என்று சொன்னார்கள். அதற்கு அந்த மனிதரும் ஆமாம் ஓ இமாமே என்று சொன்னார்கள். அப்பொழுது இமாமுன் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி சொன்னார்கள், அவர்களால் எந்த ஒரு பாவங்களுக்கான நன்மை சரிகட்டக்கூடிய நன்மைகளும் செய்ய இயலாது. ஆனால் உங்களுடைய ரூஹு உங்களுடைய தவணை இன்னும் பறிக்கப்படவில்லை என்றாலும் உங்களுக்கான பாவங்களுக்குரிய அமல்களை நீங்கள் செய்யலாம் என்று இமாமுன் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி சொன்னார்கள். அல்லாஹ்வின் அன்பான நல்லடியார்களே, உங்களுடைய தவணையும் இன்னும் உந்தவில்லை என்றாலும் உங்களுடைய பாவங்கள் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய நன்மையான காரியங்கள் இன்னும் செய்யலாம். ஏராளமான காரியங்களை செய்தாலும் கூட அல்லாஹ் தாலா அதை பொருந்திக் கொள்வான். எவ்வித பாவங்களை செய்தாலும் அல்லாஹ் தாலா பொருந்திக் கொள்வான். மேலும் அல்லாஹ் தாலா கூறுகிறான், இந்த பரந்து விரிந்த பூமியிலே, இந்த பரந்து விரிந்த பூமிகளிலே எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா கஃபாராகவும் இருக்கிறான். தன் திருமறையிலே கூறுகிறான், ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா என்று கூறுகிறான். அப்பொழுது இன்னஹு கான கஃபாரா என்று கூறும் பொழுது அல்லாஹ் தாலா மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே போல இமாமுல் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் எனக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை என்று சொன்ன பொழுது இமாமுல் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக இரவில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். பிறகு ஒரு மனிதர் வருகிறார், என்னுடைய நிலத்திலே நீண்ட காலமாக விளைச்சல்கள் எதுவுமே எனக்கு லாபமாக வரவில்லை, நட்டமாக மட்டுமே வருகிறது என்று சொன்ன பொழுது இமாமுல் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நீங்களும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த மனிதரும் சென்று விட்டார்கள். பிறகு ஒரு மனிதர் வருகிறார். அந்த மனிதர், ஓ இமாமுனா அவர்களே, என்னுடைய வீட்டில் அதிகமான பலா முசீபத்துகள் இருக்கிறது, அந்த முசீபத்துக்களை நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக கேட்ட பொழுது இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நீங்களும் அதிகமாக இரவிலே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த பாடம் முடிந்தவுடன் அந்த மாணவர்கள் அனைவரும் சென்று இமாமுனா இடத்திலே கேட்டார்கள், ஓ இமாமே, நீங்கள் மூவருக்கும் ஒரே பதிலை தீர்வையும் கூறினீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்ட பொழுது இமாமுன் ஹசன் பஸ்ரி சொன்னார்கள், மனிதர்களுக்கு அனைவருக்குமே வரக்கூடிய பலா முசீபத்துகளுக்கு ஒரே தேர்வு அவன் செய்யும் இஸ்திக்ஃபார். அந்த இஸ்திக்ஃபாரை கொண்டு அல்லாஹ் தஆலா அவனுடைய பலா முசீபத்துக்களை நீங்கி அவனுக்கு நன்மையான காரியங்கள் தருகிறான். பிறகு அந்த இஸ்திக்ஃபாருக்கு பல்வேறுபட்ட சிறப்புகள் உள்ளது. அதிலே முதலாவதாக என்னவென்று சொன்னால், இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலம் ஒரு மனிதருக்கு பலா முசீபத்துகள் நீங்கி விடுகின்றது. நீங்கிவிட்டது பிறகு அவனுக்கு ரஹமத்தான காரியங்கள் செய்கின்றன. பிறகு அந்த இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலம் அல்லாஹு தாலா அவனுக்கு தூய்மையான உள்ளத்தை தருகிறான், மேலும் வாழ்க்கை வசதியை தருகிறான், மேலும் மறுமை நாளிலே அருள் மலையை அவனுக்கு கொட்டுகின்றான். எப்படி சொன்னால், பட்டோலை அவனுக்கு ஆகிராவிலே மறுமை நாளிலே தரப்படுகிற மறுமை நாளிலே பட்டோலை வழங்கப்படுகிறது. அவனுக்கு வலது கையில் அவன் சந்தோஷமாக பெற வேண்டும் என்றால் அவன் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யட்டும் என்று பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே ஷைத்தான் அல்லாஹ்விற்காக சவாலிட்டான். என்னவென்று சொன்னால், நான் உன்னுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளைகளை நான் வழிகெடுப்பேன் என்று சொன்னான். அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னான், என்னுடைய அடியார்கள் பாவம் கேட்கும் காலமெல்லாம் நான் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த உம்மத்தே முகமதியாவிலே நாம் பிறந்திருக்கிறோம். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மேலும் இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எவ்வளவோ வாய்ப்பை கூறியிருக்கிறார்கள். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம் இஸ்திக்ஃபார் செய்பவனாக இருக்க வேண்டும். இஸ்திக்ஃபார் செய்து நம்மளுடைய பாவங்களை நீக்க வேண்டும். நம்மளையும் உங்களையும் அன்பான அல்லாஹ்வின் அடியார்களையும் உங்களுடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் மறைத்து அதை ஆகிராவிலே அமலாக செய்து தர அல்லாஹ் தஆலா ரஃபீக் செய்வானாக. வாஹிதவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.